ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம Chicken Biryani தான் செய்ய போகிறோம். 4 கிலோ யார் செய்கிறான்னா அருள் மாஸ்டர் தான் செய்ய போகிறாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்க சொல்லி. ஒரே கேஸில் தான் வடி பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி ஒரே கேஸில் செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். டபராவை தூக்கி வச்சுக்கலாம். ஆயில் 800 ml போட்டுக்கலாம் 4 கிலோவுக்கு. ஆனியன், பட்டை, லவங்கம், ஏலக்காய். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆகணும் இந்த அளவுக்கு. மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, மிளகாய் தூள், பச்சை மிளகாய், உப்பு.
ஆ சரி.
டொமேட்டோ கர்டு போட்டுக்கலாம். டொமேட்டோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். 3 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பிளேட் போட்டு இப்போ மூடிடலாம். ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வைங்க. திருப்பியும் தட்டு போட்டு மூடிக்கலாம். லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். 10 நிமிஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், செம்ம ஸ்மெல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கறி போட்டுக்கலாம். 4 kg. பொறுமையாக கலருங்க, கறி ஒரியக்கூடாது. இப்போ தட்டை போட்டு மூடிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலாவை தூக்கி கீழே வச்சுக்கலாம். உலைக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். ரைஸ் 50% குக் ஆகணும். இப்போ குக் ஆகிடுச்சு, வடித்து போட்டுக்கலாம். தோசை கல்லில் கேஸ் மேலே வச்சுக்கலாம். அதுக்கு மேலே மசாலா வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைக்கலாம்.
வடித்த ரைஸை மசாலாவில் போட்டுக்கலாம். அடுப்பை லோ பண்ணிக்கலாம். இப்போ ரைஸுக்கு ஈக்குவலாக மசாலா இருக்குது. இப்போ தண்ணியே போட வேண்டாம். இப்போ கரண்டி வச்சு ரைஸுக்கும் மசாலாவுக்கும் ஈக்குவலாக பண்ணணும். இப்போ தட்டை போட்டு மூடிக்கணும். ஹை ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வைக்கணும். அடுப்பை லோ பண்ணிட்டு 20 நிமிஷம் விட்டுடலாம். அடியில் நம்மளுக்கு அடி பிடிக்காது, ஏன்னா கீழே தோசை கல் வச்சுருக்கோம். 20 நிமிஷம் ஆச்சு. தம் எப்படி இருந்திருக்கு பார்க்கலாம். தம்மு பர்ஃபெக்டாக வந்திருக்கு, ஜூஸியாக இருக்குது, செம்ம வாசனை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே அடியும் பிடிக்கல, ஏன்னா நான் அப்பயே சொல்லிட்டேன் தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்திருக்கு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டனை அமுக்கி விட்டு போயிடுங்க. <laughs>